வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் Vinuvin Kadhaigalukku அனைவரையும் வரவேற்கிறேன். இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள்.
வாங்க நண்பர்களே, நம்ம காதல் தொடர்கதை என்னுயிர் நீயடா அதோட பகுதி 34 கதைக்குள்ளே போமா? அன்றைய நாள் நல்லபடியாக சென்றது. சிவாம்மா தவிர மற்ற அனைவரும் அன்று இரவே மதுரைக்கு சென்று விட்டனர். 2-3 நாட்களில் நிவேதாவிற்கு உதவிய மாணவனை அதி நிவேதா இருவரும் அவன் வீட்டிற்கே சென்று பார்த்துவிட்டு வந்தனர். அவனுக்கு நன்றி கூறி அவனிடம் இருந்து விடைபெற்றனர். அதன் பிறகு நாட்கள் காற்றாய் பறந்திருந்தது. நிவேதாவிற்கு CA foundation exam September மாதம் வர இருந்தது. சாந்தாவின் சதியால் கிழிக்கப்பட்ட புத்தகத்தை தனக்கு தெரிந்தவர் மூலம் CA படிக்கும் மற்றவரிடம் அந்த புத்தகத்தை வாங்கி கொடுத்து விட்டான் அதி. அவள் நன்றாக தயார் செய்து வைத்திருந்தாள். அன்றுதான் முதல் எக்ஸாம். அனைவரும் வாழ்த்து கூறினர். அதியும் நிவேதாவிடம், உன்னோட கனவுக்கு முதல் படி எடுத்து வைக்கிற, அதில் நல்லா பண்ணணும் அம்மு. எக்ஸாம் சென்டருக்கு நான் வர முடியாது, நிதிஷ் வருவான், உன்னை கூட்டு போக நான் வரேன் என்று கூறினான். அனைத்து தேர்வுகளையும் நல்முறையில் முடித்திருந்தாள். நவம்பர் மாதம் தேர்வுக்கான முடிவு வெளியாகலாம் என்று தெரிவித்திருந்தது. அதே மாதம் நிவேதா மற்றும் பிரியாவுக்கு செமஸ்டர் தேர்வும் ஆரம்பித்திருந்தது. இருவரும் வெற்றிகரமாக அதை முடித்திருந்தனர். நவம்பர் மாதம் வெளியாகும் என்று கூறிய முடிவுகள் டிசம்பர் மாதம் வெளியாகியது. அதில் நல்ல மதிப்பெண் பெற்று தேர்ச்சியாகியிருந்தாள். அடுத்த செமஸ்டர் ஆரம்பித்திருந்தது. கல்லூரி முடித்துவிட்டு இன்டர்ன் செய்யலாம் என முடிவெடுத்திருந்தாள். இருந்தும் கொஞ்சம் கொஞ்சம் படித்து கொண்டுதான் இருந்தாள். ஜனவரி மாதம் பொங்கலுக்கு விடுமுறை இருந்தது. அதனால் அதி, நிவேதா, நிதிஷ், பிரியா, வசுமா அனைவரும் மதுரைக்கு புறப்பட்டிருந்தனர். முரளி, அபர்ணா இருவரும் போகி முன்னாலே மதுரைக்கு சென்றிருந்தனர். அரசுவின் குடும்பம் மட்டும் இரண்டாவது நாள் மதுரைக்கு வருகிறோம் என கூறிவிட்டனர். தீப்தியும் மதுரைக்கு வந்திருந்தாள். போகி இரவுக்கு தான் ஐவரும் மதுரைக்கு சென்றனர். எனவே அனைவரும் தூங்க சென்று விட்டனர். நிவேதா வீட்டிற்குள் வருவதற்கு சிவம்மா அவளுக்கு ஆரத்தி எடுத்துதான் உள்ளே அழைத்தார். அடுத்த நாள் காலை அனைவரும் சீக்கிரம் எழுந்து சூரிய பொங்கல் வைக்க ஆயத்தமாகினர். அனைவரும் புத்தாடை அணிந்திருந்தனர். நிவேதா பிஸ்தா கிரீன் கலரும் ராயல் ப்ளூ கலந்த தாவணி பாவாடை அணிந்திருந்தாள். அதியும் பிஸ்தா கிரீன் ஷர்ட் அணிந்து வெள்ளை வேட்டி கட்டியிருந்தான். மற்ற அனைவரும் அவரவர் ஜோடியின் கலர் மேட்சில் அணிந்திருந்தார்கள். அதையும் சிவாமா மற்றும் சுந்தரப்பா அணிந்திருந்த நிறத்தில் அணிந்திருந்தான். மற்ற குட்டீசும் அவரவர் பெற்றோர் நிறத்தில் அணிந்திருந்தனர். தூதனோ அவனின் தேவதையின் அழகில் மெய்மறந்து நின்று விட்டான். அவளும் அவனுக்கு சளைத்தவள் அல்ல என நிரூபித்தாள். அவளின் பாவாடை வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தாள்.
தூதனோ அவனின் தேவதையின் அழகில் மெய்மறந்து நின்று விட்டான். அவளும் அவனுக்கு சளைத்தவளில்லை என நிரூபித்தாள். அவளின் பாவாவை வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தாள். எப்போதும் அப்பத்தாதான் பொங்கல் வைப்பார். ஆனால் இம்முறை நிவேதாவை வைக்க கூறினார். நிவேதா அப்பத்தாவிடம், அம்மாச்சி எப்பயும் போல நீங்களே வைங்க என்று கூறினாள். ஆனால் யாரும் கேட்கவில்லை. தாத்தாவிலிருந்து அஜய் வரை நிவேதா தான் வைக்க வேண்டும் என்று கூறினார். தாரா பாப்பா வேறு சிவப்பு மற்றும் கோல்டன் நிற ட்ரெஸ்ஸில் அவளிடம் அனைவரும் கூறுவது போல த ஃபை என அழகாக கேட்டாள். நிவேதா அதியை பார்த்தாள். அவன் சரி என்பதைப் போல தலையாட்டினான். பிறகு வசுமா, நிதிஷ், பிரியாவை பார்த்தாள். அவர்களும் சந்தோஷமாக தலையசைத்தார்கள். நிவேதா அனைவரும் நலமுடன் இருக்க வேணும் என வேண்டிக் கொண்டு பொங்கல் வைத்தாள். பொங்கலும் கிழக்கு பார்த்து விரைவாக பொங்கியது. அனைத்தும் நல்லபடியாக முடிந்து சூரியனை வேண்டினர். காலை உணவை முடித்துவிட்டு கருடனை ஜல்லிக்கட்டிற்கு அழைத்துச் செல்ல ஆயத்தமாயினர். அதி, மாறன், சுந்தரப்பா, அஜய் நால்வரும் மட்டும் கருடனை அழைத்து கொண்டு அவனியாபுரம் ஜல்லிக்கட்டிற்கு சென்றனர். சிம்பாவை பார்க்க தாத்தாவுடன் நிவேதா சென்றாள். வீடியோ கால் பேசும்போது அங்கிருக்கும் யாரோ ஒருவர் அவளை சிம்பா மற்றும் கருடனிடம் காட்டுவர். அவளும் பேசுவாள். எனவே அவளின் குரலை நன்றாக அடையாளம் கண்டு கொண்டிருந்தன இருவரும். கருடன் சிம்பா இருவரும் அதியின் செல்லங்கள் வேற. எனவே அவன் மதுரைக்கு செல்லும் போதெல்லாம் இவளை பற்றி கூறுவான். அதனால் தற்போது நிவேதாவை பார்த்ததும் சிம்பா துள்ளினான். தாத்தா அவனிடம், சிம்பா அமைதியாக இரு என்று கூறினான். அவனும் அமைதியாகிவிட்டான். ஆனால் நிவேதாவிற்கு கொஞ்சம் பயமாக இருந்தது. தாத்தா தான் அவளிடம், நிவிக்குட்டி போ, அவன் ஒன்றும் பண்ண மாட்டான் என்று கூறினார். அவளும் மெல்ல மெல்ல அவனிடம் சென்றாள். அவன் ஒரே குஷியாகிவிட்டான். அவளும் அவன் அருகில் போய் முட்டி போட்டுக்கொண்டு அமர்ந்தாள். சிம்பா அவளின் முகத்தை நக்கி தன் பாசத்தை உணர்த்தினான். கொஞ்ச நேரம் அவளினுள் விளையாட்டி விட்டு வீட்டினுள் சென்று விட்டாள். அந்த வீடு என்று சொல்வதை விட குட்டி அரண்மனை என சொல்லலாம். பழங்காலத்து அரண்மனை போல இருந்தது. சிம்பாவிற்கு தனியாக ஒரு குட்டி வீடு போல் இருக்கும். அதில் தான் அவன் இருப்பான். கருடன் மட்டும் வீட்டின் பின்புறம் தனியாக இருப்பான். மற்ற பசுக்கள் எல்லாம் வேறொரு இடத்தில் கொட்டகை போட்டு வைத்திருப்பர். அனைவரும் ஜல்லிக்கட்டு டிவியை பார்க்க ஆரம்பித்தனர். அங்கு கருடன் வரப்போவதாய் அறிவித்தனர். மதுரை பாண்டியன் துணி மற்றும் நகைக்கடை மருதுபாண்டி ஐயாவோட காளை வரப்போகுது. இந்த காளை எந்த ஜல்லிக்கட்டிலும் தோல்வி அடைஞ்சதே இல்லை. இந்த காளையை பிடிச்சா 2 பவுன் தங்கக்காயின் மட்டும் இல்லாமல் அவங்க துணி கடையில் 10,000க்கு இலவசமாக துணி எடுத்துக்கலான்னு அறிவிச்சிருக்காங்க. ரொம்ப காஸ்ட்லியான காளை. என்னப்பா பிடிங்க, பரிசு அள்ளுங்க என்று மைக்கில் ஒருவர் பேசிக்கொண்டிருந்தார். அதை கேட்டு அனைத்து மாடிபிடி வீரர்களும் ஆர்வமாயிருந்தனர். ஆனால் கருடன் அரிமாவை போல உள்ளே வந்தான். யாராலும் அவன் அருகில் போகக்கூட முடியவில்லை. இந்த ஜல்லிக்கட்டிலும் கருடன் தான் வென்றான் என அறிவித்தனர். களத்திலிருந்து அதி மற்றும் அஜயுடன் குழந்தை போல சென்றான்.
அனைவரும் ஆச்சரியமாய் பார்த்தனர். கொஞ்ச நேரம் முன் அவ்வளவு ஆக்ரோஷமாயிருந்த காளையா இது என. வீட்டிற்கு வந்ததும் ஆரத்தி எடுத்து அவனை அவனின் இடத்தில் கட்டினர். கருடனை பார்க்க செல்லலாம் என அதியிடம் நிவேதா கேட்டாள். அதற்கு அவன் மறுத்து நாளை பார்க்கலாம் என கூறிவிட்டான். அவளும் அவனுக்கு ஒழுங்கு காண்பித்து சரி என கூறிவிட்டு சிட்டாக உள்ளே சிவாமா அருகில் சென்று விட்டாள். அடுத்த 2 நாட்களும் பேச்சும் சிரிப்புமாய் அழகாய் சென்றது. 2 நாட்கள் கழித்து அனைவரும் அவரவர் வேலையிடத்திற்கு சென்று விட்டனர். நிவேதா பிரியா இருவரும் வெற்றிகரமாக கல்லூரி காலத்தை முடித்து விட்டிருந்தனர். நிவேதா, பிரியா, வினோ, கோபால் நால்வரும் தேர்வு முடிந்து இரவு வரை ஒன்றாக மால் ஷாப்பிங், ரோட்டுக்கடை என ஒரு இடம் விடாமல் சென்றனர். கோபால் அடுத்து பெங்களூருவில் MBA செய்ய போகிறான். வினோ அந்த கல்லூரியிலேயே MCom செய்ய முடிவெடுத்துள்ளாள். பிரியா நிதிஷுடன் சேர்ந்து கல்லூரியை பார்வையிடப் போகிறான். நிவேதா அதியுடன் சேர்ந்து நிதிஷ் மற்றும் பிரியாவை மணாலிக்கு அனுப்ப திட்டம் தீட்டினார்கள். கல்யாணம் முடிந்தது முதல் இருவரும் எங்கேயும் தனியாக செல்லவில்லை. அதனால் இருவருக்கும் சர்ப்ரைஸாக ஏற்பாடு செய்தாள். இருவரையும் கிட்டத்தட்ட மிரட்டி மணாலி அனுப்ப வைத்தாள். போகும் முன் பிரியாவிடம் ரகசியமாய், ஓய் அண்ணிமா, வரும்போது என்ன நீ அத்தையா ப்ரொமோட் பண்ணி இருக்கணும் என்று கூறினாள். அதை கேட்டு பிரியாவின் கன்னம் இரண்டும் வெட்கத்தில் சிவந்திருந்தது. என்ன அண்ணிமா, கண்ணை ரெண்டும் பிளஷ் ஆகுது, என் அண்ணன் வேற உன்னையே பார்க்குறாங்க என்று கூறினாள். போடி என்று கூறிவிட்டு நிதிஷ் அருகில் போய் அமர்ந்து விட்டாள். சிறிது நேரத்தில் விமானத்திற்கான அழைப்பு வந்ததும் நிதிஷ் பிரியா இருவரும் அதி மற்றும் நிவேதாவுடன் விடைபெற்று சென்றனர். அவங்க ஜாலியாக ஹனிமூன் கொண்டாடிட்டு வரட்டும், நமக்கு அங்கே என்ன வேலை? தீப்தியும் தன்னுடைய படிப்பை முடித்துவிட்டு தன்னுடைய தந்தையிடமே ஜூனியராக சேர்ந்து விட்டாள். அடுத்த ஒரு வாரத்தில் தாத்தாவிற்கு 80 வயது பிறந்திருந்தது. அதனால் தாத்தா மற்றும் அப்பத்தாவிற்கு 80வது கல்யாணம் செய்யலாம் என முடிவு செய்திருந்தனர். எனவே மீண்டும் அனைவரும் மதுரைக்கு வந்திருந்தனர். நிதிஷ் பிரியா இருவரும் மணாலியிலிருந்து நேராக மதுரை வந்திருந்தனர். குடும்பத்தினர் அனைவரும் மிக சந்தோஷமா இருந்தனர். கோலாகலமாக தாத்தா அப்பத்தாவின் 80ஆம் கல்யாணம் நடந்து முடிந்தது. அன்று இரவே தேசிய அளவில் நடைபெற்றுள்ள 18 வயதிற்கு உட்போருக்கான நீச்சல் போட்டி டெல்லியில் பங்கு பெறுவதற்காக அஜய் டெல்லி புறப்பட்டான். அவனுடன் மாறன் தம்பதியினர் புறப்பட்டனர். மற்ற அனைவரும் 2-3 நாட்கள் மதுரையில் தங்கிவிட்டுதான் ஊருக்கு சென்றனர். நிவேதா இன்டர்க்கான பயிற்சியை 2.5 வருடம் சேலத்தில் உள்ள பிரபல பட்டய கணக்காளரிடம் பயிற்சிக்கு சேர்ந்து விட்டாள். அஜய் நீச்சல் போட்டியில் தங்கம் பதக்கம் வென்றிருந்தான். அவனுக்கு அனைவரும் அழைத்து வாழ்த்து கூறினார்.
நீள் 2.5 வருடம் எப்படி சென்றது என்றே தெரியவில்லை. அனைவருக்கும் நன்றாக சென்றது. 2.5 வருடத்தில் நிவேதா இன்டர்ன் தேர்வுகளை வெற்றிகரமாக முடித்திருந்தாள். இந்த 2.5 வருடத்தில் நடந்தது எல்லாம் நல்ல விஷயமே. அதி எஸ்பியாக ப்ரொமோஷன் பெற்று தற்போது மதுரை மாவட்டத்திலேயே போஸ்டிங்கில் உள்ளான். மணிகண்டன் ஓய்வு பெற்றிருந்தார். அரசு டிஎஸ்பியிலிருந்து ஏஎஸ்பியாக சேலம் மாநகரத்திலேயே இருந்தான். நிதிஷ் மற்றும் பிரியாவிற்கு நிலவன் பிறந்திருந்தான். அவனுக்கு 9 மாதம் ஆகிறது. அவன் முழுக்க முழுக்க அத்தையின் செல்லம். அவள் நீல் என அழைத்து விட்டால் போதும், தையத்தக்க என கையை ஆட்ட ஆரம்பித்து விடுவான். பிரியா அவள் வளைகாப்பை நினைத்து பார்த்தாள். என்னதான் வசுமா நிதிஷ் நன்றாக பார்த்தாலும் பிறந்த வீடு சீர் இல்லையே என வருத்தினாள். அபிமாதான் அந்த கவலையை போக்கிவிட்டார். அவளுக்கான சீர் செய்து தங்களுடன் அழைத்துச் சென்று விட்டார். நிலவன் பிறந்து 3 மாதம் கழித்துதான் வசுமா வீட்டிற்கு அனுப்பி வைத்தார். பெண் பிள்ளை இல்லாத ஏக்கத்தில் பிரியாவிற்கு அனைத்தும் செய்தனர். CA final exam எழுதி கொண்டிருந்தாள் நிவேதா. நாளைதான் அவளுக்கு கடைசி தேர்வு. அதனால் இன்று இரவு அதியை காணவில்லை. இதை அவளிடம் யாரும் தெரியப்படுத்தவும் இல்லை. நிவேதா தன் கனவில் கடைசி கட்டத்தில் உள்ளாள். அந்த கனவு நிறைவேறுமா? இல்லை அவளின் தேவதூதனாலேயே தடைபடுமா? பார்க்கலாம் அடுத்த பக்கத்தில். இந்த பகுதியை படிச்சுட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. மறக்காமல் எல்லா நண்பர்களும் சப்ஸ்கிரைப் செஞ்சுருங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து அடுத்த பகுதி எப்போ அப்படின்னு அடுத்த பகுதி போட்டதுக்கப்புறம் கூட நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தீங்க. அதனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பட்டன் அமுத்துதுனா தான் உங்களுக்கு அடுத்த பகுதி ரிலீஸ் ஆகும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சரியா? சரிங்க.